Welcome to Fenix Naveen online academy. இன்னைக்கு இலக்கண வகைகள் part two video பார்க்கலாம். டுவெண்ட்டி ஒன்த் கொஷின், பதம் எத்தனை வகைப்படும்? பதம் இரண்டு வகைப்படும். என்னென்ன அப்படின்னா பகுபதம், பகாபதம். சரிங்களா? ஸோ பதம் ஆப்ஷன் ஏ இரண்டு வகைப்படும். டுவெண்ட்டி டூ, பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? பகுபத உறுப்புகள் ஆறு வகைப்படும். என்னென்ன அப்படின்னா பகுதி, விகுதி, சந்தி, இடைநிலை, சாரியை, விகாரம். சரிங்களா? ஸோ பகுபத உறுப்புகள் ஆறு வகைப்படும். ஆப்ஷன் டி ஆறு. டுவெண்ட்டி த்ரீ, பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்? பெயர் பகுபதம் ஆறு வகைப்படும். ஆப்ஷன் ஏ ஆறு. என்னென்ன அப்படின்னா பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். ஸோ பெயர் பகுபதம் ஆறு வகை இருக்குது. ஆப்ஷன் ஏ ஆறு. டுவெண்ட்டி ஃபோர், தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும்? தொழிற்பெயர் மூன்று வகை இருக்குது. என்னென்ன அப்படின்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதனிலை தொழிற்பெயர், முதனிலை திரிந்த தொழிற்பெயர். சரிங்களா? ஸோ தொழிற்பெயர் மூன்று வகை இருக்குது. சாரி, திரிந்த தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் பி மூன்று. டுவெண்ட்டி ஃபைவ், இரநூத்தி பதினாறு உயிர்மெய் எழுத்துக்களில் உள்ள குறில் எழுத்துக்களின் மொத்த எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. உயிரெழுத்துக்களில் குறில் எழுத்து எவ்வளவு இருக்குது அப்படின்னா ஐந்து இருக்குது. சரிங்களா? ஸோ அஞ்சு இருக்குது. மெய் எழுத்துக்கள் எவ்வளோ இருக்குது? பதினெட்டு இருக்குது. ஸோ உயிர் ப்ளஸ் மெய் சேர்ந்தாதானே அது உயிர்மெய் எழுத்துக்கள். ஐந்து இன்ட்டு பதினெட்டு எவ்வளோ? தொண்ணூறு. ஸோ உயிர்மெய் எழுத்துக்களில் உள்ள குறில் எழுத்துக்கள் மொத்த எண்ணிக்கை தொண்ணூறு. டுவெண்ட்டி சிக்ஸ்த்து கொஷின், வினைமுற்று எத்தனை வகைப்படும்? வினைமுற்று இரண்டு வகைப்படும். என்னென்ன அப்படின்னா தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. டுவெண்ட்டி செவன், எச்சம் எத்தனை வகைப்படும்? எச்சம் இரண்டு வகைப்படும். என்னென்ன அப்படின்னா பெயரெச்சம், வினையெச்சம் அப்படின்னு இரண்டு வகை இருக்குது. சரிங்களா? வேற்றுமை எத்தனை வகைப்படும்? வேற்றுமை வந்து எட்டு வகை இருக்குது. இது ரொம்ப ஈஸிங்க. முதலாம் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை. ஸோ அந்த மாதிரி நான்காம், ஐந்தாம், ஆறாம், ஏழாம், எட்டாம் வேற்றுமை வரைக்கும் இருக்குது. ஸோ வேற்றுமை எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் பி எட்டு. இது ரொம்ப சிம்பிள் தான். டுவெண்ட்டி நைன் தொகைநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? ஆறு வகை இருக்குது. ஆப்ஷன் டி ஆறு. என்னென்ன அப்படின்னா வேற்றுமை தொகைநிலை தொடர், வினை தொகைநிலை தொடர், பண்பு தொகைநிலை தொடர், உவமை தொகைநிலை தொடர், உம்மை தொகைநிலை தொடர், லாஸ்ட்டு அன்மொழி தொகைநிலை தொடர். ஸோ அதனால் தொகைநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? ஆறு. தேர்ட்டி தொகாநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் டி ஒன்பது. என்னென்ன அப்படின்னா எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைத்தொடர், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், வேற்றுமை தொடர், அப்புறம் இடைச்சொற்றொடர், உரிச்சொற்றொடர், அடுக்கு தொடர். சரிங்களா? அந்த மாதிரி ஒன்பது இருக்குது. ஸோ தொகாநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் டி ஒன்பது. சரிங்களா? தேர்ட்டி ஒன் புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? புணர்ச்சி இரண்டு வகைப்படும். என்னென்ன அப்படின்னா இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி அப்படின்னு இரண்டு வகைப்படும். புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் ஏ இரண்டு. தேர்ட்டி டூ விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். ஆப்ஷன் பி மூன்று. என்னென்ன அப்படின்னா தோன்றல் விகார புணர்ச்சி, திரிதல் விகார புணர்ச்சி, கெடுதல் விகார புணர்ச்சி அப்படின்னு மூன்று வகை இருக்குது. சரிங்களா? தேர்ட்டி த்ரீ யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்கு உரிய உறுப்புகள் எத்தனை? ஆப்ஷன் டி ஆறு. என்னென்ன அப்படின்னா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை அப்படின்னு ஆறு இருக்குது. தேர்ட்டி ஃபோர் அசை எத்தனை வகைப்படும்? அசை இரண்டு வகைப்படும். இரண்டு வகைப்படும். என்னென்ன அப்படின்னா நேரசை, நிறையசை. சரிங்களா? அப்படின்ட்டு ரெண்டு வகை இருக்குது. தலை எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் டி ஏழு. என்னென்ன அப்படின்னா நேரொன்றாசிரிய தலை, நிறையொன்றாசிரிய தலை, இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை, கலித்தலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை. ஸோ இந்த ஏழும் தான் தலையின் வகைகள். சரிங்களா? ஸோ அதனால் ஆப்ஷன் டி ஏழு.
தேர்ட்டி சிக்ஸ் அடி எத்தனை வகைப்படும்? அடி ஐந்து வகைப்படும். ஆப்ஷன் டி ஐந்து. என்னென்ன அப்படின்னா குறளடி, அளவடி, சிந்தடி, நெடிலடி, கழி நெடிலடி. ஸோ அப்படின்னா ஐந்து வகை இருக்குது. தேர்ட்டி செவன் தொடை எத்தனை வகைப்படும்? தொடை எட்டு வகைப்படும். ஆப்ஷன் பி எட்டு. என்னென்ன அப்படின்னா மோனை, எதுகை, முரண், இயைபு, அளபெடை, இரட்டை, அந்தாதி, செந்தொடை. ஸோ இது இந்த எட்டும் தான் தொடையின் வகைகள். தேர்ட்டி எயிட் பா எத்தனை வகைப்படும்? பா ஆப்ஷன் சி நான்கு வகைப்படும். என்னென்ன அப்படின்னா வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா அப்படின்னு நான்கு வகை இருக்குது. தேர்ட்டி நைன் ஆகு பெயர் எத்தனை வகைப்படும்? ஆகு பெயர் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டீன் இருக்குது. ஆப்ஷன் டி பதினாறு. என்னென்ன அப்படின்னா பொருளாகு பெயர், இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினையாகு பெயர், பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர், எண்ணலளவையாகு பெயர், எடுத்தலளவையாகு பெயர், முகத்தளவையாகு பெயர், நீட்டலளவையாகு பெயர், சொல்லாகு பெயர், தனியாகு பெயர், கருவியாகு பெயர், காரியவாகு பெயர், கர்த்தாவாகு பெயர், உவமையாகு பெயர். ஸோ இந்த மாதிரி பதினாறு வகை இருக்குது. ஃபார்ட்டி பொருள் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் பி இரண்டு. அதாவது அகப்பொருள், புறப்பொருள் அப்படின்னு இரண்டு வகை இருக்குது. ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ மீதி இருக்கிற கொஷின்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் பார்ட்டில் நம்ம பார்க்கலாம். அதாவது பார்ட் த்ரீ வீடியோவில் பார்க்கலாம். இதனுடைய பிடிஎஃப் வேணும் அப்படின்றவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கான ஃபுல் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். புக் இல்லாதவங்களுக்கு ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் வரி வரி எடுக்கப்பட்ட முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஒன் லைனர் நோட்ஸ் பிடிஎஃப் கொடுத்து அதிலிருந்து படிக்க வச்சு டெஸ்ட் வைப்போம். மேக்ஸுக்கு வந்து ரெக்கார்டட் வீடியோ கிளாஸோட உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துருவோம். சமச்சீர் கேள்வி புக்கு மட்டும் இல்லாமல் வெளியிலிருந்து கேட்கக்கூடிய அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்கில் இருந்தும் இந்த கொஷின்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்கப்பட்ட சேம் டஃப்னஸ் அப்புறம் டெப்த்தோட இந்த ஒவ்வொரு டெஸ்ட்டும் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்லையும் அதிகமான கூற்று காரண கேள்விகள், பொறுத்துக கேள்வி, ட்விஸ்டட் கொஷின்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லிட்டு ரொம்ப டெப்த்தாகவும் டஃப்னஸாகவும் எடுத்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எக்ஸாமுக்கு இப்போ இந்த ஸ்டார்ட் பண்ணுறவங்க இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் பேட்சுக்கு வந்து டைம் லிமிட்லாம் எதுவும் கிடையாது. இந்த டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரீ டைமில் எப்போ நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஒர்க்கிங் ஆஸ்பிரன்ஸும் இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணலாம். இந்த பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயர் வேலிடிட்டி. இந்த பேட்சோட ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே மொத்தமாக சேர்த்து த்ரீ நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தான். இந்த பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான். ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரூப் ஃபோர் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் சொல்கிறோம்.